Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது அருள்மிகு நெல்லையப்பர் கோவில் தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு 4 ரதவீதி சாலைகளை சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணியினை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனின் இந்த அதிரடி நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் ஆனி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆனி தேரோட்டத்திற்கு வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். இந்த ஆண்டு வரும் 8ஆம் தேதி ஆனி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த தேரோட்டத்தின் பொழுது நெல்லையப்பர், காந்திமதி, முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட 5 தேர்கள் 4 ரத வீதிகளை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அருள் பாலிப்பதால் இந்த நிகழ்வை முன்னிட்டு 4 ரதவீதி சாலைகள் சேதமான நிலையில் அதனை சீரமைத்து கொடுக்க பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக மாநகராட்சி மேயர் சுமார் 30 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனின் இந்த அதிரடி நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.